Hello guys, வணக்கம் and welcome back my channel. நான் உங்களோட கயல்விழி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. என்னடா உண்டியலும் கையுமா இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்றதானே பார்க்குறீங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்க்கு மேலேயே நான் சேர்த்து வச்ச உண்டியலுங்க. இது இல்லத்தரசியின் ஒரு வருட சேமிப்பில் அனைத்தும் சாத்தியமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த ஒன் இயரில் வந்து நான் எப்படி அஞ்சு சவரன் கோல்டு சேர்த்தேன், எப்படி ஒரு டூ வீலர் வாங்கினேன் அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் வாங்கியுமே இந்த உண்டியல் சேவிங்ஸ் வந்து நான் அப்போது எடுக்காமல் தான் இருந்தேன். நான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ஒரு வருட சேமிப்பில் இருக்க இந்த உண்டியலை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணிடலாமா? ஸோ ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த உண்டியல் நான் இப்போலேருந்து ஒரு சின்ன பிளான் ஒன்று வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த பிளாஸ்டிக் உண்டியல் வாங்க வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கும்போது சில்வரில் லாக் போடுற மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த கீழே பாட்டமில் எடுக்கிற மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உண்டியல் வந்து நான் செகண்ட் டைம் இது நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு சில்வரில் யூஸ் பண்ணால் தான் நமக்கு ரீயூஸ் ஆகும். இது கட் பண்ணிட்டா அடுத்து நமக்கு யூசேஜ் இல்லை. ஸோ அதனால் இந்த டைம் வந்துட்டு இதை ம இப்போ மட்டும் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம உண்டியல் வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஸோ நீங்களும் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்றத கண்டிப்பாக கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற பணம் நமக்கு கஷ்டம்னு வரும்போது அதை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப பெரிய காட் கிஃப்டாக நமக்கு அது தோணும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ நான் இங்கேயே கட் பண்ணுறேன், ஏன்னா நான் லாஸ்ட் டைம் இங்கே தான் கட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக லைன் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்புறம் ஒன் சைடு கட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக ஓப்பன் ஆகும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என் ஹஸ்பண்ட் ஒரு டென் டேஸ் லீவில் ஊர்லேருந்து வராங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்க வந்திருந்தனால தான் அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சேலஞ்ச் வந்து என்னால் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக அந்த சேலஞ்ச் நம்ம பண்ணலாம். சாரி, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க. பட் என்னால் தான் அந்த சேலஞ்ச் கொஞ்சம் சொதப்பிருச்சு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் அது நம்ம சூப்பராக பண்ணலாம். ஸோ சாரி, அது நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் பெருசாக எதுவும் அவங்க வந்து அந்த டென் டேஸில் நான் வீடியோஸ் வந்து போடலை.
ஸோ லைட்டாக ஒரு இடத்துல கட் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இந்த நைஃப் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது, அதுக்காகவே நம்ம வேறு உண்டியல் வாங்கணும். ஏன்னா போன டைம் வந்து சில்லறை காசு சேர்த்தனால கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது. ஓரளவு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம் இந்த கேப்பை. ஆபாடா, ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுதான் நம்மளோட சேவிங்ஸ். பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டைரி வந்து என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற ஹோட்டலில் வந்து கெஸ்ட்டு ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்ததாங்க. ஸோ இந்த டைரி கொடுத்தாரு. என்னடா டைரிக்குள்ளே மணி தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ அவர் வந்து இப்போ போனால் ஃபெப்ரவரி ஃபோர்டீனுக்கு வந்து லவர்ஸ் டேக்கு எனக்கு எதுவுமே செய்யலை, ஸோ அட்லீஸ்ட் உனக்கு வேணுங்கிற கிஃப்ட்டை வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டேன். ஆனால் நான் வந்து செலிப்ரேட்டே பண்ணலைங்க. ஸோ லவர்ஸ் டேக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு முன்னே எங்களோட ஆனிவர்சரி இருந்தது. ஆக்சுவலாக இந்த உண்டியல் வந்து ஆனிவர்சரிக்கு தான் ஓப்பன் பண்ணி ஏதாவது பொருள் வாங்கலாம் அப்படின்ற பிளானில் இருந்தோம். ஸோ அந்த டைம் அதுக்காக தான் என் ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து டென் டேஸ் வந்தது. ஸோ ஆனால் அது நடக்கலை. ஸோ இதை ஒரு வேறு ஒரு ரீசனுக்காக நான் ஓப்பன் பண்ணாமல் இருந்தேன். ஸோ இப்போ அதை ஓப்பன் பண்ணதுக்கு ரீசனும் இருக்குது. அது என்னன்றதை உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ புதுசாக நம்மளோட சேனலை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக லைஃப்பில் வந்து சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே மணின்றதை சேவ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்களா, நான் மேக்ஸிமம் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் போட்டதெல்லாம் நான், இந்த ஹண்ட்ரட் ஃபிஃப்டிஸ் இதெல்லாம் போட்டது என் பையன். ஸோ இந்த சில்லறை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் வச்சுருந்த உண்டியல்லேருந்து அந்த பணம் ஈர்க்கும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காக அதில் இருந்த கொஞ்சம் சில்லறையை எடுத்து இதில் போட்டிருக்கோம். ஸோ இப்படி தாங்க நான் ஓப்பன் பண்ணுவேன் என்னோடய பாக்ஸு. ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள். ஸோ பார்க்கவே ஐயோ நம்மளா இவ்வளோ காசை சேர்த்தோம் அப்படின்ற மாதிரி பிரமிப்பாக இருக்குது எனக்கு. ஸோ இதெல்லாமே நான் ஓரம் வச்சிட்றேன். முக்கியமாக கத்தியை ஓரமாக வச்சிட்றேன். ஸோ கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? என்னோட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த சேவிங்ஸ் நான். ஏன்னா போன இயர் எடுக்கவே இல்லை. எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணிடலாமா? வாங்க கவுண்ட் பண்ணிடலாம். வாயா கவுண்ட் பண்ணியா?
ஸோ ரெண்டு பேராக சேர்ந்து டக்கு டக்கான்னு கவுண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். ஒரு மாதிரி இந்த உண்டியல் ஓப்பன் பண்ணாவே எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிடுதுங்க. எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்கும் எவ்வளோ அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே. என் பையன் இல்லைங்க, அவன் இருந்துட்டு இருந்திருந்தானா இந்நேரம் அழுது அடம் பிடிச்சிருப்பான். அவன் சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா நான் இருக்கும்போது தாம்மா நீ ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு. நான் தான் சரி இந்த உண்டியல் கத்திலாம் வச்சு நறுக்கிற மாதிரி இருக்கே, அவனை வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறது வந்து சேஃப் இல்லை அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நான் அவனை வச்சுட்டு இல்லை. ஐயா ஸ்கூலுக்கு போயிட்டார். நேற்று லெமன் ரைஸ் முட்டை ஆம்லேட் கொண்டு போனார். இன்றைக்கும் வந்துட்டு எனக்கு லெமன் ரைஸ் நான் நல்லா சாப்பிடுவேன், எனக்கு அதுவே வேணும் ஆச்சி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க எங்கள் அம்மாட்ட. அவன் டெய்லியெலாம் லெமன் ரைஸ் சாப்பிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பிச்சி விட்டோம். எப்படியோ போயிட்டான். ஆனால் ஸ்கூலுக்கு போகலாம் அழுக மாட்டாங்க, சூப்பராக போயிடுவான். என்ன சேட்டை தான் ஜாஸ்தி, சமாளிக்க முடியலை. பாருங்கள், இதை பார்க்கும்போதே ஒரு மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக தெரியுது எனக்கு, நம்மளா இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி. என் ஹஸ்பண்டோட சேலரி, நான் எவ்ரி மந்த் என்ன பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ பண்ணியும் இதை நான் எப்படி சேவ் பண்ணியிருப்பேன்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். நான் என்ன பிளான் வச்சுருந்தேன்னா, இதை வந்து ஓப்பனே பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், இந்த புது வருஷம் சேர்க்குறதையும் வச்சு டூ இயர்ஸ் சேவிங்ஸையும் எடுத்து ஏதாவது ஒரு கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன் நான். ஆனால் நம்ம நான் வந்து நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், நம்ம வந்துட்டு கடன் வச்சுட்டு இந்த மாதிரி காசு வந்து சேர்த்து வைக்கக்கூடாது, நம்ம கடனுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கு இந்த சேர்க்கிற பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே கட்டிட்டா நமக்கு கடன் ஃபுல்லாகவே குறைஞ்சிட்டா அடுத்து நம்ம இன்னமுமே நிறைய சேவ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போது நான் சேர்த்து இப்போ இங்கே வச்சுருக்க இந்த காசு எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு எண்பதாயிரத்துக்கு வந்து நான் கோல்டு வந்து பேங்க்கில் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து போய் கட்டிடலாம் இந்த பணத்தை எடுத்து. இது சும்மா உண்டியலில் இருக்கிறத காட்டியும் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போய் அதை கட்டிட்டு வந்துட்டோன்னா நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாகும். இன்னொன்று, அந்த நகையை அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்தில் திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு பிளானு. ஸோ ஏன்னா உண்டியல் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ ஃபுல்லாகிட்ட வாசி எதுக்கு அதை வீட்டில் சும்மா வச்சுக்கணும், நம்ம தானே இன்ட்ரெஸ்ட் கட்டுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் கட்டுறதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த நெக்ஸ்ட்டு பிளானு. ஸோ இப்போ எவ்வளோ இருக்குது, என்ன நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்றத பார்க்குற நேரம் வந்துருச்சு. கவுண்ட் பண்ணிடலாமா?
இருங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு கவுண்ட் பண்ணலாம். இந்தாயா
இது என்ன?
செட்டாயின்றேன். ஸோ பார்த்தீங்களா நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோன்னு இப்போ எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்பது. ஃபிஃப்டி நைன் நோட்ஸ் இருக்குது. Fifty nine. இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபிஃப்டி நைன் இருக்கா? இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. இது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஃபிஃப்டி எவ்வளோங்க சொன்னேன்? ஃபிஃப்டி நைன் சொன்னேன்னா ஃபிஃப்டி நைன் ஃபோர் நோட்ஸ். அப்புறமா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஒரு த்ரீ கவுண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த டுவெண்ட்டி ருபீஸ் எல்லாம் ஒரு நாலு நோட்டு இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் இப்போது டைரியில் எழுதி டோட்டல் பண்ணிடலாம். பாருங்கள், இல்லத்தரசியின் உண்டியல் சேமிப்பு நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி கவுண்ட் பண்ணிட்டோம். ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. ஸோ எல்லாமே கவுண்ட் பண்ணி டோட்டல் வந்து போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம முப்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுருக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து இந்த லவ்வர்ஸ் டே செலிப்ரேஷன் கொடுத்த ஃபைவ் தௌசண்டையும் இன்க்ளூட் பண்ணி கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரத்தி முப்பது ரூபா நம்ம வச்சுருக்கோம். இந்த முப்பத்தி அஞ்சாயிரத்தை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம பேங்க்கில், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பழசு என்னோட மூணு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, இந்த வருஷத்தோட கோலே வந்து இந்த மூணு லட்ச ரூபாயை அடைக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் எனக்கு நகைக்காக நான் வரவு வைக்க போகிறேங்க.
ஸோ பேலன்ஸ் இருக்க இந்த முப்பது ரூபாயை அடுத்து புது உண்டியல் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் காசு போட்டு நல்ல உண்டியலாக சூப்பராக வாங்கலாம் அப்படின்ற பிளான் இருக்குது. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டை வந்து நான் பேங்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு நான் என்னோடய கோல்டுக்கு வந்து கட்ட போகிறேங்க. ஸோ இதுதான் என்னோடய பிளான். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக உங்களோட சேவிங்ஸை அட்லீஸ்ட் சின்னதாவது கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க ஃபீலு. ஸோ நம்மளா இதை சேர்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியம் கூட எனக்கு. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மூணு லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறதுக்கு நான் ஃபுல்லு பிளான்டு தான் அப்படின்னு. ஸோ அந்த பிளான் இல்லாமல் இதை அன்பிளான்டாக இதை ஓப்பன் பண்ணிட்டேன். நான் நினச்சா இப்போ நகைக்கு இதை கட்டாமல் கூட எடுத்துகிட்டு போய் நான் வேறு ஏதாவது இதை பண்ணலாம். ஆனால் என்னோடய கோலே வந்து கடனை அடைக்கணும் அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக அதுக்காக இந்த பணத்தை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒரு சின்ன சப்போர்ட் நம்ம ஹஸ்பண்ட்க்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன சப்போர்ட். அவங்க எல்லா விஷயத்துலேயும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது நம்ம அவங்களுக்காக நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்ன சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணணுங்க. அப்போ தான் லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக போகும். ஸோ எல்லாருக்குமே ஒரு சின்ன சாரி, என்னோடய சேலஞ்சை வந்து நான் எடுத்துகிட்டு போக முடியாத ரீசன் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த்லேருந்து everyday two hundred rupees challenge கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ரீசன்னால் மட்டும்தான் அது பண்ண முடியாமல் போச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்கள் சேவிங்ஸை வந்து சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ லைஃப்பில் நம்ம அடுத்தடுத்த கோல் வந்து நமக்கு பெருசாக இருந்தால் மட்டும்தான் அதை நோக்கி ஓடணுன்ற ஓட்டமும் தேடலும் அதிகமாகும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். Okay guys, bye. So நான் இதை வந்து உங்கள் முன்னாடி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் உங்களுக்கு நான் இதை உங்கள் முன்னே ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் கட்டிடலாம். பாய்.